ஹாய், நாங்கள் எல்லாருமே திருச்செந்தூர் டூர் போயிட்டு அப்படியே கன்னியாகுமரி குற்றாலம் டூர் வந்துட்டோம். அங்கே இறங்கி காலையிலே எல்லாரும் சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் மெதுவாக குற்றாலத்துக்கு கிளம்பிட்டோம். அங்கே குளிக்கிற இடத்துல ஒருத்தர் தண்ணி இருக்குன்னாங்க, இல்லைன்னாங்க, உள்ளே விடமாட்டேன்னு சொன்னாங்கன்னாங்க. நாங்கள் போகும்போது நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. காலையில் பொங்கல், சட்னி, சாம்பார் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே குற்றாலத்துக்கு போயிட்டோம். பழைய குற்றாலம் போய் குளிக்க போனோம். இதில் எவ்வளோ நேரம் வேணாலும் குளிச்சுக்கலாம், போலீஸ்லாம் கிடையாது. நம்ம இஷ்டத்துக்கு எவ்வளோ நேரம்னாலும் நின்று குளிச்சுட்டு வரலாம். நல்லா இருந்துச்சு. நானும் உள்ளே போய் குளிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் வெளியே வந்துட்டோம். அப்புறம் இது வந்து மெயின் அருவி, மெயின் ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. இங்கே தான் சரியான கூட்டம். போலீஸ்காரங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கூட குளிக்க விடலை. பாருங்க, லேடிஸ் எவ்வளோ கூட்டம் பாருங்க. நாங்களும் குளிச்சுட்டு வந்து போட்டோ எடுத்துட்டு அப்புறம் சமைய சமையல்காரங்களாம் சமைச்சு வச்சுருந்தாங்க இல்லையா, சாப்பிட வந்துட்டோம். பிரியாணி பிரியாணி சிக்கன் எல்லாரும் பஸ்ஸில் போனவங்க எல்லாருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். குற்றாலத்தில் எந்த தடங்களும் இல்லை. நல்லபடியாக குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் நாங்களும் திருச்சி கிளம்பிட்டோம்.
கொடுண்ணே, எனக்கு பிரியாணி பிடிக்காது, சோறு தான் பிடிக்கும். நான் பிரியாணி வீட்டில் தான் திங்க மாட்டேன், பிடிக்காத அளவுக்கு.
அத்தனை பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நல்லா இருக்காப்ல. நீயா
பாய்.
எப்படி இருக்கு சாப்பாடு? நீங்களும் பச்சை. ம்.